ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து கிரெடிட் கார்டு பற்றி தான். கிரெடிட் கார்டு பற்றி நிறைய பேருக்கு தெரியாது, ஒரு சிலருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ கிரெடிட் கார்டு வாங்கலாமா வாங்க வேண்டாமா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த டாப்பிக்கில் இருக்க போகுது. ஸோ கிரெடிட் கார்டு பற்றி தெரிஞ்சுக்கோங்க, இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதுக்கப்புறம் கிரெடிட் கார்டு பற்றி தெரியணும் அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து கிரெடிட் கார்டு அப்படின்னா என்ன? அதாவது கடன் அட்டை. டெபிட் கார்டுனா நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வங்கியில் சேரும், அது மூலமாக நம்ம ஏடிஎம் மூலமாக ஸ்வைப் பண்ணி எடுக்கிறது டெபிட் கார்டு. கிரெடிட் கார்டு ரெண்டையும் நான் வேர்சஸ் பண்ண வரல, நான் வந்து கிரெடிட் கார்டு மட்டும் தான் சொல்ல வந்திருக்கேன். ஸோ ஓகே, கிரெடிட் கார்டு அப்படின்னா கடன் அட்டை. கடன் அட்டையின் நோக்கம் என்ன, அதனுடைய பயன்பாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் அட்டை ரெண்டே ரெண்டு பயன்பாடு. ஒன்று, கெட் now pay later, அதாவது நீங்கள் இப்போ வாங்கிக்காங்க பணத்தை, அப்புறமா எனக்கு பணத்தை கொடுத்துருங்க. அதுதான் கடன் அட்டையோட நோக்கம் மற்றும் பயன்பாடு. ஓகேவா? இந்த கடன் அட்டையில் வந்து பேங்க் வந்து நம்மளுக்கு ஒரு அமௌண்ட்டு வந்து கொடுத்துருப்பாங்க, அதாவது ஒரு லிமிட் கொடுத்துருப்பாங்க. சிலருக்கு வந்து 20,000 உங்களுக்கு லிமிட்டு, அதுக்குள்ளே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் எனக்கு மந்த்லி நான் ஒரு டேட்டு கொடுப்பேன், அதுக்குள்ளே நீங்கள் கட்டிக்கணும் அப்படின்னு இருக்கும். சிலருக்கு 50,000 இருக்கும், சிலருக்கு 1 lakh வரை கொடுப்பாங்க. சரியா? நம்மளுடைய கொஞ்சம் அவங்க பார்த்துக்குவாங்க எவ்வளோ அமௌண்ட் இவங்களுக்கு மந்த்லி வருது அப்படின்ட்டு பேங்க் பார்த்துக்கிட்டு நம்மளுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு 1 lakh அதுதான் லிமிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி கொடுத்துருவாங்க பேங்க்கு. இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ நான் 1 lakh நான் வாங்கிக்கிட்டு, அதாவது அந்த அட்டையில் இருக்கும் 1 lakh, அதை போய் நான் ஸ்வைப் பண்ணி நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா எனக்கு ஒரு டேட்டு கொடுத்துருப்பாங்க, அந்த டேட்டுக்குள்ளே நான் கடனை அடைக்கணும். ஓகேவா? இது வந்து மந்த்லி சேலரி உள்ளவங்களுக்கு எப்படின்னா கரெக்டாக அடைச்சிடலாம். மந்த்லி கரெக்டாக அந்த சம்பளம் வந்து 30, 31க்குள்ளே வந்துருச்சுன்னா அடைச்சிடலாம். ஒரு மாதம் சம்பளம் லேட்டாக வந்துருச்சு, 4ஆம் தேதி வந்துருச்சுன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். ஓகேங்களா? இப்போ பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு இப்போ பணம் இல்லை, நான் இதை கட்டிட்டு எனக்கு பணம் வர்றப்ப டக்குன்னு அடைச்சிருவேன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு. மற்றபடி ரெகுலர் சேலரி வாங்குறவங்களுக்கு அது தேவையில்லாத ஒரு வேலை தான் நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக கிரெடிட் கார்டில் நீங்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துருவோம். கிரெடிட் கார்டில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் ஏதாவது பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குல்ல, online commercial websites, Amazon, Flipkart, அது மாதிரி மிந்த்ரா, நீங்கள் எது எது வந்து நீங்கள் வாங்கினாலும் அதில் வந்து நீங்கள் இந்த கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணி உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். சில இந்த மொபைல்ஸு, இந்த மாதிரி எலக்ட்ரானிக் திங்ஸு, பெரிய ஐட்டம்ஸ்லாம் வாங்குறப்ப சில கிரெடிட் கார்டுக்கு வந்து இவ்வளோ ரூபா நாங்கள் குறைப்போம் அப்படின்னு இருக்கும். நீங்கள் நான் நிறைய இது பார்த்துருக்கேன், அந்த மாதிரி குறைப்போம் அப்படின்னா அதுக்கு கிரெடிட் கார்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா நான் இப்போ ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, ஃப்ரிட்ஜுக்கு வந்து நீங்கள் இந்த